வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel Sherif Vlog. இப்போ நம்ம என்ன பிளாக் பார்க்க போகிறோம்னா, ஒரு ஹோட்டல் தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு காலிஸ் ஹோட்டல் அப்படிங்கிற ஒரு ஹோட்டலுக்கு தான் வந்து ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து பிரியாணி அப்புறம் சைடிஷ் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த ஹோட்டல் பற்றி சொல்லணுன்னா அவுட்லுக் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாமே பக்காவாக டிசைன் பண்ணி உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு ஒரு லிச் லுக் அண்டு கொடுத்துச்சுங்க. தாராளமாக அந்த சைடு கோயம்புத்தூர் சைடு அந்த சரவணன் சிட்டி சைடு போனீங்கன்னா இந்த ஹோட்டலை வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். மெயினாக வந்து இங்கே திங் என்னென்னு பார்த்தீங்கன்னா full and full neat and ஹைஜீனிக்காக இருக்குங்க. எல்லாமே பக்காவாக வந்து சர்வ் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஓகே. பட் நாங்கள் வந்து என்ன ஆர்டர் பண்ணலாங்கிறத முடிவு பண்ணுறதுலேயே நாங்கள் கொஞ்சம் பிஸியாக இருந்தோம்.
பிரியாணி கோயம்புத்தூரில் வந்து இங்கே வந்து பிரியாணி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதுவும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு ரிவ்யூ கொடுக்க போகிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்புறம் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஓகே, நம்ம தான் எடுக்கிறோம்னு தெரிகிறதுக்காக ஒரு செல்ஃபி சின்ன ஒரு கிளிப் பண்ணியிருந்தோம். நீங்களே பாருங்கள், பேக்ரவுண்டெல்லாம் சும்மா சூப்பராக இருக்குது. எப்போவுமே அந்த ஹோட்டலில் வந்து கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குங்க. இப்போ ஓகே, இப்போ இவங்கக்கிட்ட ஒரு மெனு கார்டு இருக்குது. காலிஸ் பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மெனு கார்டு கொடுத்துருந்தாங்க. நீட்டாக இருந்துச்சுங்க மெனு கார்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்சே சூப்போட பார்த்திங்கன்னா 120லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்வீட் கார்ன் சிக்கன் சூப்பை வந்து பார்த்திங்கன்னா 120லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் காளிதாஸ் ஃப்ரைட் சிக்கன் இவங்களோட வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஐட்டமாக இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குங்க. எல்லாமே 70லேருந்து கூட ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சாப்பிட்றோம் அது மட்டும் தான் நம்ம பார்ப்போம் இல்லையா. அது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து சிக்கன் பிரியாணி வந்து 240 ரீசனபிள் ப்ரைஸ் தான். மட்டன் பிரியாணி வந்து 310. நாங்கள் வந்து மட்டன் பிரியாணி வந்து ஆர்டர் பண்ணலாம், கொஞ்சம் ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருந்தாலும் தரமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஓகே, அது நம்ம வந்து பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து mutton biryani plus drum chicken அது வந்து நம்ம வாங்கியிருந்தோங்க. இங்கே வந்து ஜூஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் தான். அது வந்து ரொம்ப சில்லாக நல்லா கோல்டாக தான் கொடுக்குறாங்க. உங்களுக்கு கோல்டு இது ஐஸ் வேண்டான்னு நீங்கள் சொன்னால் போதும். இதை வந்து பாருங்கள், Kalidas biryani Chennai city icon award winner 222-21 வந்து இவங்க வின் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் சின்னதாக வந்து டிஸ்பிளே பண்ணுறதுக்காக அந்த டிஷ்ஷஸ் எல்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணுறதுக்காக ஒரு சின்ன டிவி இருக்குது. அப்புறம் பக்கத்தில் வந்து நோட்டிஃபிகேஷன் போர்டும் வச்சுருந்துருந்தாங்க. அதை பார்த்து கூடி நம்ம என்ன கரண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லி ஆர்டர் பண்ணுறதுக்காக வச்சுருந்தாங்க. அப்புறம் பிளேசஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ரொம்ப ஆர்டர் பண்ண டிஷ்ஷு வந்து பிரியாணியும் ட்ரம் சிக்கனும் வந்துருச்சுங்க. இப்போ அதுக்கு கூட வந்து தால்சா ஒன்று, கத்திரிக்காய் தால்சா கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் வெங்காயம் ஆஸ் யூஸ்வல் பிரியாணிக்கு எல்லாமே தர்றது. இவங்க ஏதாச்சும் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி ஒரு ஸ்பெஷலாக ஒன்று கொடுக்கணும்னு சொல்கிறதா பிரெட் அல்வா கொடுத்துருந்தாங்க.
ஃபஸ்ட்டு நான் வந்து பிரியாணியை வச்சு வாயில் இவங்களும் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொண்டு வர்றதுக்காக பாஸ்மதி ரைஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இவங்களோட ஃப்ளேவரே வந்து நல்லா இருக்குது. பிரியாணிக்கு வந்து மட்டன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருந்துச்சுங்க. எனக்கே நம்ம வந்து கையில் எடுக்கும்போதே மட்டன் தனியாக வந்துருச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கு. பிரியாணி வந்து நல்லாயிருக்கு, ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ட்ரம் சிக்கனும் இருந்துச்சு. ட்ரம் சிக்கனு வேறு லெவல் காம்போ டேஸ்ட்டுங்க. மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா ஆனியன் எல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அப்புறம் சின்னதாக கொத்தமல்லி தூவெல்லாம் தூவி விட்டு வேறு லெவலில் டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. ரொம்பவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்றதுனால எனக்கு வந்து இது பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இதை நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருந்துச்சா இல்லையான்னு. ரொம்ப பெருசாக இருந்துச்சு, எப்படி இப்படி பண்ணாங்கன்னு. வேறு லெவலில் இருக்குது கைஸ். நீங்கள் கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி இந்த டிஷ்ஷை வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். என்னால் ஒரு சிக்கனே வந்து சாப்பிட முடியல, அந்தளவுக்கு குவான்டிட்டி அதில் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஃபைனலாக வந்து ஓரளவுக்கு நாங்கள் எப்படியோ சாப்பிட்டு முடித்து காலி பண்ணி வச்சுட்டோம். அப்புறமா கொடுத்தாங்க பாருங்கள் ப்ரெட் அல்வான்னு. அட்டா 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 வாயில் போட்டால் சொர்க்கமே தெரிஞ்சிச்சுங்க. ஃபைனலாக பில்லு வந்து கொஞ்சம் 490. இந்த ஹோட்டல் பற்றி சொல்லணுன்னா சர்வீஸ் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சு. ரெண்டாவது டைம் தால்சா கேட்டேன், அவங்க தரவே இல்லை. அது ஒன்று தான் எனக்கு மைனஸாக இங்கே தெரிஞ்சிச்சு. மற்றபடி டேஸ்ட் வைஸாக சாப்பிட்லாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச். இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you for வாட்சிங். கீப் சப்போர்ட்டர்ஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். Thank you.